குருவே சரணம். ஸ்ரீ வேலு தேவர் அய்யா அறக்கட்டளை, மனிதனுக்காக மகான் இயக்கம். பசியை தீர்ப்போம், பண்பை வளர்ப்போம்.
சாப்பாடு வாங்கிட்டு இங்கே தண்ணி சாப்பாடை கொடுத்தவங்களுக்கு தண்ணி கொடு மனோஜ். வாங்கிட்டு நவருமா. அம்மா போமா அங்கிட்ட.
சித்ராமா.
அம்மா தண்ணி அவங்க சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு தான். நவருமா, வரிசையில் வாமா. உட்காதீங்க, வரிசையில் வாங்க. ஏம்மா வரிசைக்கு போயிருமா. தண்ணி வாங்கிட்டியா? சாப்பாடு வாங்கிட்டியாம்மா? தண்ணி வாங்கிக்கோமா. தண்ணி கேஸை அங்கே எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு அம்மா பக்கத்தில் அங்கேயே கொடுமா. வாங்கிட்டீங்களா? நவருங்க. ஒரு ஆளுக்கு ஒன்று தாங்க. தம்பி வந்தால் வாங்கிக்குவான், அவனுக்கு கையில் கொடு. இங்கே போய் வச்சுக்கோ மனோஜ். ஒரு கேஸ் தூக்கிட்டு போய் அங்கே வச்சுக்கோ. கவரேஜ் ஆக முடியும். ஆ அப்படி வச்சு கொடு. சாப்பாடு வாங்கணுன்னா அவங்களுக்கு கொடு. ஆ அம்மா வரிசையில் போம்மா.